நாளும் கோளும் என்ன செய்யும்? நான் முருகன் இருக்கையில் குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே புரட்டாசி மாசம் எப்படா முடியும், ஐப்பசி மாசம் எப்படா வரும், நம்ம வாழ்க்கையில எப்படா வெற்றி கிடைக்கும், அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய ஐப்பசி மாத பெயர்ச்சி. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு, இப்ப ஐப்பசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் அனைவருக்குமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவி சார்பாக, நம்முடைய நிர்வாக சார்பாக அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. தீபாவளியை எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு எல்லாருமே நம்முடைய முன்னோர்கள் நினைச்சு தீபாவளியை அனைவருமே கொண்டாடுங்க. குழந்தைகள் இந்த வெடி இந்த பட்டாசு கொளுத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பயணிங்க. மற்றபடி தீபாவளி பண்டிகை ரொம்ப விசேஷமா இருக்கும் இந்த ஐப்பசி மாசத்துல. அடுத்து சஷ்டி முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான மாசம் இந்த ஐப்பசி மாசம். சஷ்டி அனைவருமே விரதம் இருந்து அனைவருமே முருகபெருமானுடைய அருள் கண்டிப்பா பெறுங்க. இதான் அந்த மாசத்துடைய விசேஷங்கள். மற்றபடி திருமண முகூர்த்தங்கள் நிறைய முகூர்த்தம் இந்த ஐப்பசி மாசம் இருக்கு. நல்ல காரியத்துக்கு இந்த மாசம் ரொம்ப நல்லது. நல்ல விஷயத்த கண்டிப்பா ஆரம்பிங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். இப்ப 12 ராசிக்கும் இந்த ஐப்பசி மாசம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பார் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் வீடியோ, ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி கன்னி ராசிக்கார பாருங்க, எப்போதுமே வேலை, தொழில், உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசினா அந்த கன்னி ராசி மட்டும்தான். எப்படி வேலை உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசினா அந்த கன்னி ராசி மட்டும்தான். எப்போதுமே ஒரு ஆக்டிவிட்டாஸ், ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க பாருங்க. இவங்க இருக்கிற இடத்துல ஒரு நகைச்சுவை இருக்கும். ஒருத்தரை பார்த்தவன கவரக்கூடிய ஒரே குணம் இந்த கன்னி ராசி மட்டும்தான். எல்லா கலைகளுமே அத்துப்படி கன்னியை பொறுத்தவரை அனைத்து கலையுமே இவங்களுக்கு தெரியும். எல்லா வித கலைகளையும் விரும்பக்கூடிய நபர்கள், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத பலன், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க கன்னி ராசிக்காரங்க? கண்டிப்பா நல்ல விஷயம் உங்க பக்கத்து வீடு தேடி வருது பாத்துக்கோங்க. இந்த மாசம் சரியாந்திர மாசம் உங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய மாசம்னா இந்த மாசம் மட்டும்தாங்க. எல்லாருமே ஜாதகம் நோட்டு எடுத்துருவாங்க இந்த மாசம் மட்டும் பாருங்க. ஏன்னா என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது ஐப்பசி மாசம் பிறந்தா பார்க்கணும். ஏன்னா புரட்டாசி மாசத்துல எந்த ஒரு நல்ல காரியமும் பண்ண மாட்டாங்க. ஐப்பசி மாசம் தான் வரணும். திருமணம், நல்ல விஷயம் எல்லாமே.
கன்னி ராசியை பொறுத்தவரை கண்ட சனி. என்ன சனி? கண்ட சனி. இதை கண்டுதான் பயந்து போய் நடுங்கி போயிருக்காங்க. தயவு செய்து சொல்றேன் கன்னிராசி என்பர்களே, உங்க ஜாதகத்துல லக்கணத்தை வச்சுதான் எந்த கிரகத்தையும் நல்ல கிரகம் கெட்ட கிரகம் முடிவு பண்ணணும். நீங்களா முடிவு பண்ணிடக்கூடாது. நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரம் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும், இது நடக்காது, இந்த கிரகம் யோகமா இருக்கு, இந்த கிரகம் பலவீனமா இருக்கு, இதை பண்ணுங்க இதை பண்ணாதீங்க இதை சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு தசாபுத்தி தான் சொல்லுவாங்க. தயவு செய்து அதை மேட்ச் பண்ணிட்டு எடுங்க. இது ரெண்டுமே பாத்துக்கணும். உங்க பிறப்பு ஜாதகம் பாத்துக்கணும். இப்ப சுத்தி வர கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணி இது நடக்குமா நடக்காதானா இந்த கோச்சார இப்போ அதுல வரக்கூடிய கிரகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். சில பேர் சொல்றாங்க, நீ கன்னிராசன் நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிற. தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில சுக்கிர பகவான், ராசியில சுக்கிரன், கன்னி ராசியில ரெண்டாம் இடத்துல யார் இருப்பார்? சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார் துலா ராசியில. மூணாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஸ்ட்ரைட்டா ஆறாம் இடத்துல ராகு பகவான், எதுல? கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துல மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல குரு உச்சத்துல உட்காந்துருக்காரு. 12ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல நான் 3 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது. 1 நம்பர் 1 கரெக்டா உங்க ராசி அதிபதி 5ஆம் தேதி பயிற்சியாகி மூணாம் இடத்துல வெற்றியில போய் உட்கார செவ்வாயோட சேம 10ஆம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். ஐப்பசி 10ஆம் தேதி, ஐப்பசி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துல சுக்கிரபகவான் வர்றாரு. செம்மையான யோகம் எல்லாமே உங்களுக்கு 5, 10, 14 இந்த 3 டேட்டுக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே அப்படியே வெற்றியா வரும். வெற்றியை குவிக்க நீங்க ரெடியா இருக்கணும். கன்னி கவலைப்படாம இருங்க. யாரும் சொல்லல, யாருமே கர்மா இல்லாம பிறக்க முடியாது. நம்ம எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் தான் நீங்க யோசிக்கணும். நல்லா யோசிக்கணும். உங்களால முடியும். உங்களுக்குள்ள அறிவு ஞானம் இருக்குது, அதை வெளியில கொண்டாங்க. இதான் நான் கன்னிக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ். ஏன்னா இவங்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்க கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை. நான் ஓப்பனா சொல்றேன், சனி பகவான் சரியில்லாம் இருக்கதான் செய்யும். நான் ஓப்பனா சொன்னப்போனா சனி பகவான் யாருக்கு ஜாதக லக்கணத்தை கெட்டு போயிருந்தாரோ எதிரியோ பகையோ வம்போ வழக்கோ பொருளாதார வருமானமோ கஷ்டமா கண்டிப்பா கஷ்டப்பட்டிருக்கணும். இப்ப ரீசெண்டா செப்டம்பர் மாசம் கஷ்டப்பட்டிருக்கணும். எனக்கு திருமண பிரச்சனை, படிப்பு கல்வியில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, வேலை சரியில்லை, நண்பர்கள் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, இது மாதிரி கண்டிப்பா இருக்கு. செவ்வாய் வந்து புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தாரு. அப்ப சரியான ஒரு வக்ரமா வேற இருந்தாரா, கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து விட்டார். அது இல்லாம செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுக்கும் செவ்வாயும் அங்கே போய் ரெண்டாம் இடத்துல இருந்தாரா, வம்போ வழக்கோ குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு செலவோ, ஏதாவது எதிர்பாராத ஒரு பயணமோ, எதிர்பாராத ஒரு திடீர் செலவுலோ, ஏதாச்சும் ஒரு சகோதர சகோதரி ஒரு மன வருத்தமோ, ஏதாச்சும் டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் பிரச்சனை செப்டம்பர் மாசம் இருந்தா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. படிப்பு கல்வி ஏதாச்சும் ஒரு தடையில கண்டிப்பா தடையை பண்ணியிருப்பார். தொழில ஒரு மந்தமான தன்மையை நிறைய கொடுத்திருப்பாரு. தொழிலையும் ஒரு மந்தமான தன்மையை நிறைய கொடுத்திருப்பார். ஏன்னா அதிக ஜாதகம் குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா கன்னி ராசி மட்டும்தாங்க. இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது. ஏன்னா நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் வருது. கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு 5ஆம் தேதி, 10ஆம் தேதி, 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க சூப்பரா இருக்கும். நீங்க படிப்பு கல்வி மாணவர்கள்லாம் அரசாங்க வேலையை எழுத ரெடியா இருங்க. இந்த நேரத்துல நீங்க எழுதிங்கன்னா அரசாங்க வேலை நிறைய பேருக்கு வந்துடும். நல்லா தெரிஞ்சுக்கணும். அரசு மூலமாக நீ என்ன உதவி எதிர்பார்க்கணுமோ எல்லாமே இந்த மாசத்துல ஐப்பசி மாசம் பாத்துக்கோங்க.
சூப்பரான நேரம், விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடக்கூடாது. அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிக்கு நிறைய ஒரு மாற்றம் வரும். வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை, நல்ல யோகமான வேலை உங்க பக்கம் வரப்போகுது ராஜா, பாத்துக்குங்க. என்ன காரணம் தெரியுமா? வேலை ஸ்தானத்தை 11ஆம் வீட்டு அதிபதி, ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய அதிபதி குரு பகவான் சனி பகவானை பார்க்கிறார். அடுத்து செவ்வாயை பார்க்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி புதனை பார்க்கிறார். இது வந்து 30 வருஷத்துக்கு அப்புறம் எல்லா கிரகமும் குரு நட்சத்திரத்துல போகுது. அப்ப வேலை கிடைக்காதவங்க வெளிநாட்டு வெளியூர்லவங்க வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா இருக்கும். இங்கே உள்ளவங்க வேலை உத்தியோகம் நல்லா ஒரு மாற்றம் கொடுப்பாரு. நிறைய வேலை கிடைக்காதவங்க வேலை பிரச்சனை சரியாகும். கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்காது. இதை எழுதியே நான் கொடுத்துடலாம். யாருக்கு குரு சனி இப்ப யோகமா இருக்கும் அவங்க எல்லாம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. அவருடைய பார்வை படுறதுனால கெட்ட விஷயத்தை தூக்கி போட்டுருங்க. மருத்துவமனைக்கு நீங்க போக மாட்டீங்க. நிறைய பேர் போனீங்க பாத்தீங்களா, இப்ப மருத்துவ செலவு இருந்திருக்காது. உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் சூப்பரா இருக்கும். இப்ப வெளிநாடோ வெளியூர்ல விசா பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். வீடு இடத்துல எத்தனை பேருக்கு கோர்ட்டு கேஸ் இருக்கோ, அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து பிரச்சனை இருந்தாவோ பூர்வீக சொத்து எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு சரியாகும், பாத்துக்குங்க. நிறைய பேர் புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள திருமண பிரச்சனை இருந்தால், வழக்கு பிரச்சனை இருந்தா இப்ப சரியாகும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்ட்ல வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, கமிஷன் வியாபாரம் பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, கொடுத்து வாங்கல் உள்ள பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு வெற்றிகள் இந்த ஐப்பசி மாசத்துல இருக்கு. உங்க ஜாதகத்தை தசாபதியை எடுத்து பார்த்துக்குங்க. இப்ப எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை. ஐப்பசி மாசம் ஃபுல்லா எடுத்துக்கிட்டே இருங்க, அடிக்கும் பாருங்க, சூப்பரான யோகம். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கணும். ஏன்னா அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ண கூட ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு சூப்பரா இருக்கும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குற. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்? உத்திரத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, உங்களை விட்டா யாருமே கிடையாது. உங்களை மாதிரி யாரும் தைரியமா யோசிக்கவே முடியாது. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், பயங்கரமா ஒரு விஷயம் முடிவு பண்ணினா பின் வாங்க மாட்டீங்க. சூப்பரான கேரக்டர். நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு உங்கள்ட்ட நிறைய எதிர்பார்க்கலாம். எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, எல்லாமே நல்லா இருக்கும். கொஞ்சம் அந்த 14ஆம் தேதி வரை கொஞ்சம் ஜாமீன் போடுறது, காசு பணம் கொடுக்குறவங்களா கொஞ்சம் கவனமா பாத்துங்க. மற்றபடி இடம் வாங்குறதோ வீடு கட்டுறதோ ஒரு சுப செலவா நிறைய பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம். பொருளாதார கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை எதுவுமே இருக்காது. அரசாங்கம் சம்பந்தமா, அரசியல் சம்பந்தமா நிறைய விஷயத்தை சாதிச்சுக்கலாம் பாத்துங்க இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்த அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனையான குணம் இருக்கும். நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பீங்க. உங்களை யார் எது பேசினாலும் பெருசா கற்பனை பண்ணிக்க மாட்டீங்க. நிறைய ஒரு குடும்பம் குடும்பம்னு ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. அஸ்தத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. லாபம், வருமானம், வேலை, தொழில் லாபம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எடுத்த காரியத்தை வெற்றியா பார்ப்பீங்க. இனிமே தோல்வி உங்களுக்கு லைஃப்ல கிடையாது. அஸ்தத்துல பிறந்தவங்க ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, கமிஷன் வியாபாரம் பார்க்கறவங்க, மருத்துவத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், உணவு சார்ந்த துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், நீர் சம்பந்த வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கும். இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க ஐப்பசி மாசம் பக்காவா இருக்கு பாத்துங்க.
அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமான திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி நீங்க பயப்படாம பயணிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். சித்திர பிறந்தவங்க வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, நல்ல விஷயம் எல்லாமே தேடி வரும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இது பண்ணி நண்பர்கள் கூட்டல் பழக்கம் எல்லாமே கஷ்டப்பட்டு இனிமே கஷ்டமே வராது, நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்ப வழக்கு பிரச்சனையோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனையோ எது வந்தாலும் சரி நீங்க பேஸ் பண்ணி பாருங்க, பயங்கரமான வெற்றி வரும். மெயினா யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற அனைவருக்குமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.